திருச்சிற்றம்பலம். திருவியலூர் உய்யவந்ததேவ நாயனார் அருளி செய்த திருவுந்தியார். அதுல கிட்டத்தட்ட இப்ப முடிக்க இருக்கிறோம் 45 பாடல்கள் மொத்தம். எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப வந்து ஒரு சின்ன 3 வரியில எவ்வளவு பெரிய பெரிய கருத்துக்களை சொல்ல முடியுமோ அந்த அவ்வளவு பெரிய கருத்துக்களை நமக்கு எளிமையா உதாரணங்களோட நேத்திக்கு கூட பார்த்தோம். அந்த அத்தி பழத்தை உதாரணமா காமிச்சு நமக்கு சொன்ன மாதிரியே இன்னைக்கு இன்னொரு ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க, பார்க்கலாம் என்னன்னு. அண்டம் முதலாம் அனைத்தையும் உட்கொண்டு கொண்ட அத்தை கொள்ளாதே உந்தி பர குறைவற்று நின்றது என்று உந்தி பர அப்படின்னு சொல்றாங்க. இங்க அண்டம் முதலாம் அத்தன் அனைத்தையும் அப்படிங்கும் பொழுது அண்டம் அப்படிங்கிறது வந்து அந்த ஐம்பூதங்கள்ல முதல் பொருள், முதன்மை பொருள் அப்படின்னு ரெண்டுத்தையும் எடுத்துக்கலாம். முதல் பொருள் அப்படிங்கிறது என்னன்னா ஃபர்ஸ்ட் உருவானது, அதுதான் ஸ்கை, இப்ப நம்ம ஸ்பேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அண்டம் அப்படிங்கிற அந்த வெளி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அதுல அது வந்து முதல் பொருளாகவும் அது மற்ற பூதங்கள் தோன்றுவதற்கான காரணமாக இருக்கக்கூடிய முதன்மை பொருளும் அந்த அண்டம் தான். இத எல்லாத்தையும் இப்ப அண்டம் முதலாம் அனைத்தையும் உட்கொண்டு அப்படின்னு சொல்றது என்ன அர்த்தம்னா, இந்த அனைத்திலையும் கலந்து இருக்கக்கூடியவர் சிவபெருமான். ஏதாவதுன்னா எது இப்ப அது அதுவாகவே கலந்து இருக்கக்கூடியவர். இப்ப சூரியன் சூரியனாக இருக்கிறார், நிலவு கிட்ட நிலவாக இருக்கிறார், பூமி கிட்ட பூமியாக இருக்கிறார், பூ கிட்ட வாசனையாக இருக்கிறார். அந்தந்த பொருளுக்கான குணமாக இப்ப ஒரு சூரியனோட சூடு, அது அதோட அந்த வெப்பம் எது அப்படின்னா நம்ம இறைவன் அந்த இடத்துல அந்த வெப்பத்தை கொடுத்து அதை நிலைநிறுத்தி கொண்டிருப்பவர் நம் ஈசன் அப்படி நம்ம கரெக்டா புரிஞ்சுக்கிறோம். இப்ப வந்து தன்மையா இருக்கு நம்ம நிலவு அப்படின்னா அதுக்கான குளிர்ச்சியாக இருந்து அதை வந்து இயக்கிக்கிறார். இப்ப நம்ம ஒவ்வொரு உயிருக்குள்ளாரையும் உயிரா இருந்து இயக்கிக்கிட்டு இருக்கார். இப்ப வந்து இவ்வளவுக்குள்ளாரையும் அதோட தன்மையில இருந்து இயக்குறாரே தவிர அவரு மாறுறதே கிடையாது அவர் தன்மையில இருந்து. அததான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்ப வந்து இப்படி எல்லா பொருட்கள்லையும் கலந்து நிற்கக்கூடிய சிவபெருமான் அவரை நம்ம என்ன செய்யணும்? இடைவிடாது எண்ணணும். அதாவது அங்க கேப், அதாவது அப்பப்ப நான் சாமி கும்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்மளால வந்து அவரை முழுதாக புரிஞ்சு கொள்ள முடியாது. அத வந்து ஒரு தவம்னு ஏன் ஏற்றுறாங்க? இப்ப நம்மளே தொடர்ச்சியா தினசரி வகுப்பா ஏன் வைக்கிறோம்? வீக்லி ஒரு கிளாஸ் வைக்கல, தினசரி கிளாஸா தான் வைக்கிறோம். முடிஞ்சா சனி ஞாயிறு கூட வைக்கலாம். இன்னும் அதுக்கான சூழல் தான் நமக்கு இல்ல, அதனால நம்ம அதை செய்ய முடிய மாட்டேங்குது.
ஆனா நம்ம ஒருவேளை கிளாஸ் இல்லாட்டியும் நம்ம அவனைதான் சிந்திச்சுட்டு இருக்கோம், அது வேற விஷயம். நம்ம அந்த ஒரு வாரம் படிச்சதை ரீகேப் பண்ணி பாக்குறோம், வீட்லயே பாடி பாக்குறோம். சோ இதெல்லாம் ஏன்னா அவங்கவுங்க நேர வசதிக்கு ஏற்ப எல்லாரும் வந்து குடும்பத்தோட அந்த வந்து அவங்களோட வசதிக்கு ஏற்ப நம்ம நேரத்தை மாறி மாறி நம்ம சிந்திச்சுக்கிறோம். அதான் ஒரு காரணம் சனி ஞாயிறு வைக்காததுக்கு. அதுக்காக நம்ம ஈசனை மறந்துட்டோம்னு கிடையாது. சோ இப்ப இதுல என்ன அர்த்தம்? இப்ப இடைவிடாது எண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. அந்த இடைவிடாத அந்த தவத்தாலதான் நாம அவனை உள்ளபடியே உணர முடியும். அந்த உயிரோட உணர்வையும் நம்ம விரிவடைய செய்யணும். அவன் எப்படி விரிஞ்சு இருக்கிறான், நம்ம அவனை சுருக்கிட முடியாது. அவன் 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 ஒரு வியாபக பொருள், எல்லாத்துலயும் கலந்து இருக்கக்கூடிய ஒரு பொருள். அவனை நம்ம வந்து ஒரு சின்னதுக்குள்ளார அடக்கி வைக்க முடியாது. அவன் இது மட்டும்தான். அதனாலதான் நேத்திக்கு வித்யா அம்மா சொல்றப்ப கூட ஒரு நாமம் ஒரு உருவம் இல்லாதவன் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். 1000 நாமம் இருக்கு அப்படின்னாலும் அதுவும் ஒரு கம்மிதான். அவனுக்கு வந்து 1000 நாமமே கம்மிதான். அவன் என்ன கோடான கோடி உயிரான உயிர்களுக்கு உயிர் கொடுத்துட்டு இருக்கிறவன், பொருட்கள்ல இருக்கக்கூடியவன். இன்னைக்கு ஒரு புது டெக்னாலஜி வந்து அதுவும் அவன் தான். அந்த டெக்னாலஜி இருக்கிறவனும் அவன் தான். இன்னைக்கு ஏஐ வந்திருக்குன்னா அந்த ஏஐக்குள்ளேயும் அவன் தான் இருக்கான். அது ஏஐ நமக்கு கொடுத்ததே அவன் தான் அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது அவனை. ஏன்னா அவன் கொடுத்தாதான் அதை அனுபவிக்கணுங்கிற அந்த பிராப்தத்தையே அவன் தான் கொடுக்குறான். அந்த அனுபவிக்கிறதுக்கு எல்லாருக்கும் கொடுக்கறவனும் அவன் தான். அவன் வந்து எப்படி ஒரு வீடியோ கேம்ல வந்து சூழல்களை மாத்தி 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 நம்மள விளையாடுறதுக்கு வந்து அந்த ஒரு நம்மள ஊக்கப்படுத்துவாங்க. அது மாதிரி வாழ்க்கையோட சூழல்களையும் அந்த கதாபாத்திரங்களையும் அந்த நேச்சரையும் வந்து மாத்திக்கிட்டே இருக்கான். ஏன்னா நம்ம சலிப்பு தட்டிடக்கூடாது, மனிதர்களுக்கு வாழணும், அவங்க நல்லா வாழ்ந்து அனுபவிச்சு நம்மள்ட்ட வந்து சேரணும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த நோக்கத்துல. அதனால இப்ப வந்து அவன் என்ன சொல்றான், அவனை நம்ம அப்படிப்பட்ட புதுமைக்கு புதுமையாகவும் பழமைக்கு பழமையாக இருக்கக்கூடிய அவனை நாம இடைவிடாது என்றதன் வழியாக நாம நம்மோட உணர்வையும் விரிவடைய செய்ய முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது இங்க தனு கரண புவன போகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தனு அப்படிங்கிறது நம்ம பார்த்திருக்கோம். அதாவது உலகம், புவனங்கிறது உலகம், உலக போகம்னா ஆசை, தனு கரணம்னா நம்ம உடலும் உடல்ல இருக்கு மனம் ஆசை, இது கரணங்கள்னா அந்த கரணங்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, 4 மனம் புத்தி அகங்காரம் சித்தம். இந்த இது எல்லாத்துக்கும் இதெல்லாம் என்ன செய்யும்னா இந்த உலக பொருட்கள் கண்ணால சுட்டி காட்டுற பொருட்களை விரும்பும். அதால அததான் இங்க கொண்ட அத்தை கொள்ளாதே. கொண்ட அத்தை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த ஒரு பொருளையே நாம் பெரிதாக எண்ணிக்கொண்டு இருக்காதே. உனக்கு கொடுக்கப்பட்டதன் நோக்கத்தை தான் நம்ம வந்து சிந்திக்கணும். அதனால குறைவற்று நின்றது என்று உந்தி பெற, குறைவற்ற செல்வமாக இருக்கக்கூடிய சிவபெருமானை நாம் எண்ணுதல் வேண்டும். இப்ப பாக்கி இருக்கக்கூடிய இந்த மாயா காரியங்கள் வழியா வர்றது எல்லாமே குறைவுடைய செல்வம். இப்ப வந்து நீங்க தெய்வங்கள்ல பாத்தீங்கன்னா பிரம்மன், திருமால் பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் நிறைய நகைகள் சூடி நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா சிவபெருமானுக்கு வந்து எந்த ஒரு நகையும் அவரு விரும்பி அணிய மாட்டாரு. நம்ம நடராஜாவுக்கும் ஆரூரனுக்கும் நம்ம ராஜா அலங்காரம் பண்ணி பாக்குறது அது நம்மளோட விருப்பம். ஆனா அவர் பாத்தீங்கன்னா இப்ப நீங்க வேதத்துல சொல்லியிருந்தாலும் சரி, திருமுறையில சொல்லியிருந்தாலும் சரி, அவரு எப்படி சொல்றாங்க, அவரு வந்து பாம்பை அணிந்தவர், புலித்தோல் போர்த்தியவர் அப்படின்னு தான் சொல்றாங்க. அவ்வளவு ஏன்னா அவருக்கு அது மேல பற்றே கிடையாது. ஏன்னா அது ஒரு பொருளே இல்லை. இப்ப நம்மள கூட என்ன சொல்றாங்கன்னா, அது பற்று இல்லை. இப்ப நீங்க வந்து வந்து ஒரு பொருளுக்கு ஆசைப்படாதீங்க, ஆசையை கண்ட்ரோல் பண்ணுங்க அப்படின்னு அவங்க சொல்லவே இல்லை. நம்ம சைவ சித்தாந்தத்துல என்ன சொல்றாங்கன்னா, ஆசையை கண்ட்ரோல் பண்ணுங்கன்னே சொல்லல. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆசைப்படுற அளவுக்கு அது ஒர்த் இல்ல அப்படிங்கிறாங்க. இப்ப நீங்க வந்து ஒரு பொருள், இப்ப இன்னைக்கு நீங்க ரொம்ப ஒரு விஷயத்த பெருசு அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம அதுக்காக ரொம்ப உழைக்கிறோம், ரொம்ப வந்து இப்ப என்ன சொல்றது, ஒரு எடுத்துக்காட்டா சொல்லணும்னு வச்சுங்களேன், ஒரு லேண்ட் வாங்கணும்னு ஆசைப்படுறோம்னு வைங்களேன், அதுக்காக பயங்கரமா ஹார்ட் ஒர்க் பண்றோம்னு வைங்களேன். நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணி அந்த ஒரு லேண்ட் வாங்குறது தப்பு கிடையாது. ஆனா நான் அவ்வளோ ஒர்த்தா அப்படின்னு கேட்டா நம்ம சிவபெருமானை கம்பேர் பண்றப்ப அதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. அதனால நம்ம நேரத்தையும் நம்மளோட எண்ணங்களையும் அவன்கிட்ட செலுத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப ஆசையை நம்ம வந்து விட்டு ஒழிக்கலாம் வேண்டாம். ஆசை எல்லாத்தையும் ஆசைப்படுற அளவுக்கு நாம எதை இந்த மாயா காரியங்கள் ஒர்த்தே கிடையாது. அதனாலதான் அவர் எதையும் அணிஞ்சிக்கவே இல்லை. நான் ஏன்னா அவருக்கு நம்ம வந்து ஒரு நல்ல தங்க நகை இருக்குன்னு வச்சுங்களேன், நல்லா பணக்கார ஒருத்தவங்க, பணக்கார லேடி ஒருத்தவங்க இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு ஏகப்பட்ட செல்வம் இருக்கு. என்னைக்காவது அவங்க டூப்ளிகேட் நகை அணிஞ்சிட்டு ஒரு கல்யாணத்துக்கு போவாங்களா? அது அவங்களுக்கு பிடிக்காது இல்லையா? என்னடா என்கிட்ட வைரமும் தங்கமும் கொட்டி கிடக்கு, நான் போய் ஏன் கவரிங் நகையை போட்டுட்டு போகணும் அப்படிதானே அவங்க நினைப்பாங்க. அப்படிதான் சிவபெருமானுக்கு வந்து நம்ம இந்த பொன் பொருள்லாம் அவருக்கு பார்த்தா சிரிப்பா இருக்கு. இதெல்லாம் ஒரு விஷயம், இதெல்லாம் சும்மா அப்படிங்கிற மாதிரி அவர் நினைக்கிறாரு. அதனால அவரோட பக்தர்களுக்கும் அதை பார்த்தா ஒரு ஏளனமா தான் நினைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அது மேல வந்து நம்ம அதை விட்டுறணும் அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடெல்லாம் எந்த ஒரு அடியார்களுக்கும் கிடையாது. அவங்க கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ணிடுறாங்க, ஓ நம்ம சுவாமியோட கம்பேர் பண்றப்ப இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, அந்த ருத்ராட்சத்தை செல்வமா நினைக்கிறாங்க. அதனாலதான் இங்க என்ன சொல்றாங்கன்னா, குறைவற்று நின்றது அப்படிங்கிற இந்த சொல்லுக்கு வந்து மிகப்பெரிய அர்த்தம் என்னன்னா குறைவில்லாத செல்வம். நம்ம வந்து திருஞான சம்பந்த பெருமான் பல இடங்கள்ல நம்ம அன்னைக்கு பார்த்த பதிகங்கள்ல கூட இந்த செல்வம், செல்வம் அப்படிங்கிறத சிவபெருமானே செல்வம் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. இந்த செல்வம் அப்படிங்கிறது என்ன அர்த்தம்னா எந்த வகையிலும் நமக்கு தீங்கு தராத ஒன்று செல்வம். அதனால இதை நீங்க செல்வம் பார்த்தா நீங்க வந்து பணம் அப்படின்னு நீங்க ஒப்பிட்டு பார்க்க கூடாது. பணம்னா அது தீங்கும் கொடுக்கும். தீங்கு அப்படின்னு சொன்னா ஆசை அப்படிங்கிறது தீங்கு. சோ அந்த ஆசையை ஏற்படுத்தும், குழிக்குள்ள உழ வைக்கும். இன்னும் சொல்ல போனா அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு கூட தெரியாம நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க. ஆனா எந்த விதத்திலையும் நமக்கு வந்து மங்காத, எந்த விதத்திலையும் நமக்கு தீங்கு தராதது இறைவன் ஒருவரே. அதனால அவர் தான் நமக்கு செல்வம், குறைவற்று நிக்குது, எல்லா இடத்துலயும் வியாபிச்சு இருக்கு. நமக்கு என்ன வேணுமோ அதை அவன் கொடுத்துருவான். அதனால நம்ம வந்து நம்ம சாமர்த்தியத்தால நம்ம இத நம்ம பெற்றுக்கணும் அப்படின்னு அந்த மாயா காரியங்கள்ல போய் அழுந்தாம இருக்கணும் அப்படிங்கிறத சொல்றாங்க. இந்த பாட்டு ரொம்ப அழகான பாட்டு. அதாவது அண்டம் முதலாம் அனைத்தையும் உட்கொண்டு, இங்க உட்கொண்டு அப்படிங்கிறது என்னன்னா அவர் வியாபிச்சு அதுவாக அதுவாக அது அவர் இருக்கார் அந்த இடத்துல நம்ம. அதனாலதான் இங்க சைவத்துல வந்து சைவங்கிற சமயம் ஏன் வச்சிருக்கோம் அப்படின்னா, இதோட பேர் வந்து சைவ உணவை உண்றது அப்படின்னு எதுக்கு அப்படி சொல்றாங்க அப்படின்னா, இப்ப வந்து ஒவ்வொரு பொருளையும் அதுவாக அவர் இருக்கிறார். இப்ப வந்து அதனால மாமிச உணவு அப்படிங்கிறது என்னன்னா மற்ற உயிர்கள் இப்ப மற்ற உயிர்கள்லயும் சிவபெருமான் வியாபித்து இருக்கிறார் அப்படின்னு பாக்குறதுனால அத வந்து அவங்க தீன்றத குறைச்சிடுறாங்க, அதை உண்றதை நிறுத்திடுறாங்க. அதனால அதுக்கு சைவம்ங்கிற பேரு நமக்கு சொன்னோம், சிவபெருமானை முதற் பொருளாக. ஏன்னா அவர் எல்லாத்துலயும் வியாபித்து இருக்கக்கூடியதுனால நாம வந்து அந்த அசைவ உணவை சாப்பிடுறது இல்ல அப்படிங்கிற காரணத்தையே அதையே சமயத்தோட பேராவும் வச்சுட்டாங்க. இப்ப அந்த உட்கொண்டுங்கிறதுக்கு அதான் பேர். இப்போ ஒரு கோழி, ஒரு ஆடு, ஒரு மாடு, எதை நீங்க எடுத்துக்கிட்டீங்கனாலும் அதுக்குள்ள சிவபெருமானே அவர் இருப்பதாக வந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அவர் எல்லாத்துலயும் வியாபிச்சு இருக்கிறார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம். இத பத்தி இன்னும் கூட டீடைலா வந்து வள்ளலார் சில இடத்துல விவரமா சொல்லியிருப்பாங்க. அப்படின்னா காய்கறிகள்ல அவர் இல்லையானா, நம்ம வந்து மரத்தை சாப்பிடல, மரம் வந்து அதோட எனர்ஜி சோர்ஸா விளைவிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு பொருளை தான் சாப்பிடுறோம். நம்ம அந்த பொருளை நம்ம அதை நம்ம ஒரு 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 பழத்தை சாப்பிடறதுக்காக மரத்தை வெட்டுறது கிடையாது. மரம் அப்படிங்கிறது உயிர். அந்த உயிர் பொருளின் வழியாக விளைந்த ஒரு பொருள் தான் வந்து அதோட எனர்ஜியை வந்து சேவ் பண்ணி நமக்கு கொடையாக கொடுப்பது. சோ அதனால அது வந்து ஒரு உயிர் அழித்த ஒரு பாவமாக வந்து சேராது. இதை பத்தின விளக்கத்தை நம்ம வள்ளலார் உபதேசங்கள்ல கூட சில இடங்கள்ல நான் அதை படிச்சிருக்கேன். சோ அது கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். சோ அதனால அண்டம் முதலாம் அனைத்தையும் உட்கொண்டு கொண்ட அத்தை கொள்ளாதே. கொண்ட அத்தைனா நமக்கு கொடுக்கப்பட்டதையே பெரிது என்று நினைத்து கொள்ள வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லிட்டு, குறைவற்று நின்றது என்று உந்தி பெற, அதாவது எங்குமே நிறைந்து குறைவில்லாத செல்வமாக நிற்கக்கூடியது சிவபெருமான் என்று என் தெரிந்து கொண்டு நீ அவரை நோக்கி செல்வாயாக அப்படின்னு சொல்றாங்க. திருச்சிற்றம்பலம். திருவியலூர் உய்யவந்ததேவ நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம.
திவ்யா, இது 14 சாஸ்திர நூல்கள்ல ஒண்ணாமா இது?
ஆமாமா, இதுதான் முதல் சாஸ்திர நூல் திரு உந்தியார். இதுதான் முதல்ல சாஸ்திர நூல்கள்ல தோன்றுச்சு. இதுக்கு அடுத்தது 13ஆம் நூற்றாண்டுலதான் மெய்கண்டார் சாஸ்திர நூல் வரும். திருவுந்தியார் ஃபர்ஸ்ட். இதுக்கு அடுத்தது திரு களிற்றுப்படியார். அதுக்கு அடுத்தது நம்ம மெய்கண்ட தேவநாயனார் அருளி செய்த சிவஞான போதம் இருக்கும். திருச்சிற்றம்பலம்.
சரி.